அம்மா பேரில் ஒரு சுதாகரன் வந்து கண்டெய்னரை கொண்டு வந்ததாகவும், அந்த கண்டெய்னரை எனக்கிட்ட ஒரு கண்டெய்னர் இறக்கிட்டு போனதாகவும், இல்லை எந்த கண்டெய்னர்லேருந்து வந்தது, யார் கொண்டு வந்து கொடுத்தா, அந்த கண்டெய்னர் எங்கே, ஃபஸ்ட்டு வந்த கண்டெய்னராவது வேணும்ல. தலைவருக்கு அதுக்குமே போயிருக்கும், கலைஞர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு அதுக்குமே போயிருக்கும். அவர்கிட்ட வந்து நீங்கள் பணத்தை பற்றி பேசினாலே உங்களுக்கு அந்த இடத்துல இடம் கிடச்சிருக்காது. நான் என்றைக்கு ஏடிஎம்கே வந்தேனோ அன்னையிலேருந்தே அலையிறேன்னு எனக்கு எந்த இதுவும் கிடையாது. அந்த கடந்த 5 வருஷமாக டிமாண்டேஷன் அது இதுன்னு சொல்லி மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டோம். இவன் பூட்டாத ஒரு சங்கத்தை பூட்டை அவனாக சாவி வச்சு திறந்து கீழே போட்டு அடித்தான். அது வந்து எனக்கு காமெடியாக இருந்தது அவனை பார்க்கும்போது. Vishal கையில் எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்கல. ஏன்னா அவன் வந்து 7.5 கோடி ஊழலுங்கிறத ப்ரூவ் ஆயிடுச்சு. 3 கோடி யோக்கியன், சத்தியவான், தர்மசீலன், ரமணாட்டை கொடுத்துட்டாரு. இப்போ எஸ்பிபி பாடக்கூடாதுங்கிறாரு, என்னென்னமோ சொல்லி ரூல்ஸ்லாம் போட்டார். அவருக்கு அந்த உரிமையே கிடையாது. இப்போ அவன் எப்படி அவன் இருக்கானே இப்போ அவன் எனக்கெல்லாம் தெரியல. ஏன்னா காலங்காலத்தில் கல்யாணம் லேட்டாக பண்ணனால அப்படி ஆளுகள் மாறிட்டானான்னு தெரியல. ஏன்னா நான் மக்களை ஏற்கனவே நடித்து கொண்டிருக்கேன் பல படங்களில். இதுக்கு மேலேயும் நான் நடிக்கணுங்கன்னா எனக்கு அதில் இஷ்டம் இல்லை. நான் உங்கள் JK Ritheesh பேசுகிறேன். எல்கேஜி படம் வர 22ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை பற்றி என்னுடைய நிறையா பேர் நிறையா விதமாக பேசிக்கிட்டு இருந்தாலும், இந்த படம் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பொலிட்டீஷியனுக்கு உண்மையான மரியாதை மக்களிடம் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு பொலிட்டீஷியனை பற்றியும் வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே தப்பு தப்பான கருத்து பரவுது. என்னை பற்றி, ரித்தீஷை பற்றி தப்பாக ரைட்டாக சொன்னால் நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க. இது ஏன்னா இவன் யாரோ ரித்தீஷ்ட காசு வாங்கிட்டு போடுறான்டா அப்படிம்பீங்க. இதே என்னை பற்றி தப்பாக சொன்னால் நீங்கள் உடனே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அதை ஃபார்வேர்ட் பண்ணுறீங்க, அதை பார்க்குறீங்க, சந்தோஷப்படுறீங்க, ஹாப்பியாக இருக்கீங்க. ஆனால் இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கள, என்னை பற்றி தப்பாக பண்ணாலோ இல்லை மீம்ஸ் போட்டாலோ இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னைய பர்டிகுலராக சொல்லலை, ஒட்டுமொத்த பொலிட்டீஷியனுமே சொல்கிறேன். ஒரு பொலிட்டீஷியனை பற்றி ஒரு மீம்ஸோ வாட்ஸ்அப்போ யூடியூப்போ வந்தால் அதில் 99% வந்து ஆப்போசிஷன் பார்ட்டி தான் அதை பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறாங்க. அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க, சரி நல்லாயிருக்கு அப்படின்னு. ஆனால் அனுப்புகிறது யாருன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த படம் வந்ததுக்கப்புறம் என்னென்னா, ஆஹா இவரை பற்றி தப்பாக வருதுன்னா இவர் ஆப்போசிஷன் பார்ட்டிலேருந்து தான் யாரோ பண்ணுறாங்க, நம்மால் பண்ணலை, ஒரு காமன் மேன் பண்ணலை. ஏன்னா ஒரு தனி மனிதனுக்கு இன்றைக்கி எவ்வளவோ வேலைகள் இருக்குது. வந்தால் பார்ப்பாங்க, பார்த்துட்டு அதை ஃபார்வேர்ட் பண்ணுவாங்களே தவிர ஒரு 2 hours உட்காந்து இன்னொருத்தனை பற்றி தப்பாக பண்ண வேண்டிய அவசியம் ஒரு தனி மனிதனுக்கு இல்லை. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த படம் வந்ததுக்கப்புறம் அது எல்லார் மத்தியிலையும் ரீச் ஆகும். ஒரு பொலிட்டீஷியனுக்கு உண்மையான மரியாதை வரும், அது எந்த கட்சியாக இருந்தாலும்.
இப்போ நீங்கள் சொன்ன சேம் கண்டென்ட் தான் சார்.
ம்
அதே மாதிரி வதந்தியாக தான் ஒரு இது சொல்கிறாங்க.
ம்
JK Ritheesh சார் கோடி கோடியாக பணம் வச்சிருக்காரு, கண்டெய்னரில் பணம் வந்தது, அதை எடுத்துகிட்டு வந்துட்டாரு, அதனால தான் அவர் எல்லாருக்கும் வாரி வாரி கொடுக்குறாருன்னு. அது இந்த வதந்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது என்ன சொல்ல விரும்புகிறீங்க மக்களுக்கு அதை பற்றி?
இல்லை, எந்த கண்டெய்னர்லேருந்து வந்தது, யார் கொண்டு வந்து கொடுத்தா, அந்த கண்டெய்னர் எங்கே, ஃபஸ்ட்டு வந்த கண்டெய்னராவது வேணும்ல.
அது சும்மா ஒரு வதந்தி. ஏதோ அம்மா பேரில் ஒரு சுதாகரன் வந்து கண்டெய்னரை கொண்டு வந்ததாகவும், அந்த கண்டெய்னரை எனக்கிட்ட ஒரு கண்டெய்னர் இறக்கிட்டு போனதாகவும் அதெல்லாம் சும்மா. இது ரித்தீஷ் நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாரித்த பணம் தான். உண்மையிலேயே வந்து என்னுடைய எண்ணம் என்னென்னா, பெரியசாக சம்பாதிக்கணுங்கிற ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது. நீங்கள் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாலோ அளவுக்கு அதிகமாக பணம் சேர்த்து வச்சுட்டு போனாலோ உங்கள் பிள்ளைங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து அந்த சொத்து யாரோ சாப்பிடுவானே தவிர உங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஒற்றுமை இருக்காது. தான் பிள்ளைய வந்து நல்ல விதமாக படிக்க வச்சு நல்ல தொழிலை கற்றுக் கொடுத்து அவங்கள முன்னேறதுக்கு வழி சொல்லி கொடுக்கணுமே தவிர அளவுக்கு அதிகமாக சொத்தை தான் பிள்ளைக்காக தான் டீ காப்பி கூட குடிக்காமல் பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சுட்டு போவாங்க. அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையெல்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அந்த தவறு நம்ம செய்யக்கூடாது. பிள்ளைக்கு என்ன தேவையோ அதை தான் வைக்கணும். தேவைக்கு அதிகமாக நான் தான் கூட இருக்கவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நான் வந்து கோடிக்கணக்கில் உதவி பண்ணாட்டாலும் என்னால் முடிஞ்சது எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது என் வாழ்நாள் முழுவதும் நான் பண்ணுவேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எனக்கு உடந்தையாக இருக்க என் மனைவி, குழந்தைங்க, எங்கள் அம்மா, அப்பா எல்லாருக்கும் நான் வந்து நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் இந்தளவுக்கு என்ன செஞ்சாலும் என்னைய அதை பற்றி கேட்க மாட்டாங்க எங்கள் வீட்டில். சரி, அவர் சம்பாரித்தது அவர் செய்கிறாரு அப்படிங்கிற இது கொடுத்துட்டு அந்த உரிமை எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்கள்கிட்ட நன்றி சொல்ல கடமைப்படுறேன். இந்த கண்டெய்னர் பொருளெல்லாம் போய் அதை யாரும் நம்பாதீங்க.
இது போல தான் சார் இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. இந்த எம்பி எலெக்ஷனுக்கு நேர்காணலில் வந்து நீங்கள் தலைவர்கிட்ட வந்து என்னோட தொகுதி இல்லாமல் நான் மற்ற 5 தொகுதியோ 10 தொகுதியோ தென் மாவட்டங்களில் இருக்கிற தொகுதிக்கு எல்லாமே நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு ரித்தீஷ் சொன்னதுனால தான் தலைவர் சீட்டு கொடுத்தாரு, இல்லைன்னா ரித்தீஷ்க்கு கொடுத்ததுக்கான வாய்ப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, அது வந்து தப்பான செய்தி. அப்படி ஒன்றும் நான் தலைவர் எவ்வளோ பெரிய மாபெரும் தலைவன்கிட்ட வந்து அந்த வார்த்தையெல்லாம் யார் சொன்னாலும் அடுத்த நிமிஷம் அவனுக்கு சீட்டே கிடச்சிருக்காது. அது உண்மை.
இல்லை சார், பொதுவாக உங்களுக்கும் இந்த விஷயம் உங்கள் காதுக்கும் வந்திருக்கா சார்?
ஏன்னா இல்லை, அதெல்லாம் வரும்.
இது
தலைவருக்கு அதுக்குமே போயிருக்கும். கலைஞர் உயிரோடு இருக்கும்போது அவருக்கு அதுக்குமே போயிருக்கும். அவர்கிட்ட வந்து நீங்கள் பணத்தை பற்றி பேசினாலே உங்களுக்கு அந்த இடத்துல இடம் கிடச்சிருக்காது. அதனால் அது ரொம்ப தப்பான செய்தி.
தலைவர் இல்லாத திமுக எப்படி சார் பார்க்குறேன்?
தலைவர் இல்லாத திமுக திமுகவே இல்லை. நான் ஸ்டாலின் தலைவராக நான் ஏற்றுக்க மாட்டேன்.
ஸ்டாலின் தலைவர் இல்லையா சார்?
அதில் ஏன்னா நாங்களாம் வந்து கலைஞர் சின்ன பிள்ளையிலேருந்து கலைஞருக்காக திமுகவில் இருந்தவங்க. அவருக்கு என்றைக்கு உடல் சரியில்லாமல் கட்சி அவருக்கு கண்ட்ரோல் எல்லாம் போச்சு, அப்போயே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். எங்களால் ஸ்டாலினை ஏற்றுக்க முடியாது.
அழகிரி அண்ணனோட இணைப்பு திமுகவில் வருமா சார்?
வந்தால் திமுகவுக்கு நல்லது, வராட்டா எங்களுக்கு நல்லது.
வந்தால் நீங்கள் திமுக உள்ள வருவீங்களா சார்?
100% வரமாட்டேன்.
அழகிரி அண்ணன் வந்தாலும் வர மாட்டீங்க.
யார் வந்தாலும் வரமாட்டேன். ஏன்னா நாங்கள் வெளியில் நான் என்றைக்கு ஏடிஎம்கே வந்தேனோ அன்னையிலேருந்தே அழகிரி அண்ணனுக்கு எனக்கு எந்த இதுவும் கிடையாது.
இப்போ இந்த பிஜேபியோட அலைன்ஸ் பற்றி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், நான் இப்போ பிஜேபி அலைன்ஸ் நேற்று தான் வந்திருக்கு. நான் முதல்லே சொன்னேன், தெரிஞ்சோ தெரியாமலோ 5 வருஷம் நம்ம இந்த கடந்த 5 வருஷமாக டிமானிடேஷன் அது இதுன்னு சொல்லி மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டோம். ஆனால் இப்போ நம்ம பழகிட்டோம். இன்றைக்கி நாடு வந்து பொருளாதாரத்தில் முன்னேறிக்கிட்டு இருக்க நேரம். இந்த நேரத்தில் வேறு ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வேறு கவர்மெண்ட் வந்தால் நம்ம கண்டிப்பாக டெவலப் ஆக முடியாது. ஒரு நாடு டெவலப் ஆகுதுன்னு தெரிஞ்சால் தான் அந்த நாட்டுக்கு வந்து உலக நாடுகளில் மரியாதை கிடைக்கும். அந்த லெவலில் நான் பெருமைக்கு சொல்ல, மோடிக்கு தான் முதன் முதல்ல லண்டனில் சல்யூட் பண்ணியிருக்காங்க. அதுக்காகவே நம்ம எல்லாருமே, நம்ம நாட்டு மக்கள் எல்லாருமே மோடிக்கு வந்து ஒரு thanks சொல்லணும். ஏன்னா அவர் நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறாருங்கிறது எந்த டவுட்ஸும் கிடையாது. இவர் வந்தால் மட்டும்தான் திரும்ப இதே வழிக்கு வரும். இன்னொரு கவர்மெண்ட் வந்தால் அவங்க சிஸ்டம் வர்றதுக்கு ஒரு 5 வருஷம் மறுபடியும் நம்ம கஷ்டப்படணும்.
இல்லை, மோடியா லேடியான்னு அம்மா வந்து மோடியை ஒரு வழியாக பார்த்துடணும்னு சொல்லிட்டு போராடினாங்க, எல்லாம் பண்ணாங்க. இவங்க அவங்ககிட்டே வித்த மாதிரி இல்லை சார் இப்போ போயிட்டாங்க. அதை பற்றி என்ன?
இல்லை சார், நீங்கள் இன்றைக்கி அம்மாவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஏன் ஏடிஎம்கேல இருக்கும்போதும் பிஜேபி கூட நம்ம கூட்டணி வச்சுருக்கோம், திமுகவும் பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி ட்ரெண்டுக்கு மோடி வரணுங்கிறது ஒட்டுமொத்த பேருடைய ஆசை தான். அது வந்து சாதாரணமாக ஒரு கட்சி மட்டும் எடுத்த முடிவு இல்லை. ஒட்டுமொத்தமாக கட்சியில் இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே இன்றைக்கி கவர்மெண்ட் வந்து மேலே மோடி வரணுங்கிறது எங்களுடைய ஆசை. இன்னொன்று சார், நாங்களும் வந்தோன்னே மோடிக்கிட்ட போய் விலை போயிட்டோம்னு சொன்னால் நாங்கள் 40 சீட்டில் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நாங்கள் என்னத்தையாவது வாங்கிட்டு நின்றால் தான் மோடிகிட்ட விலை போனது அர்த்தம். இப்போ பிஜேபிக்கு நாங்கள் கொடுத்துருக்க சீட்டு 5, ஒரு நியாயமான சீட்டு. அதனால் நாங்கள் எப்படி விலை போனோம்னு நீங்கள் சொல்ல முடியாதுல்ல.
ராதாரவி சார் ஒரு இன்டர்வியூவில் சொன்னாங்க, ரித்தீஷ் பணம் கொடுத்ததுனால தான் நடிகர் சங்க எலெக்ஷனில் Vishal ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு. நடிகர் சங்க எலெக்ஷனில் பணம் கொடுத்து Vishal ஐ ஜெயிக்க வைக்கணும்னு ஏதாச்சும் இருந்ததா சார்?
சரி, நடிகர் சங்கத்தில் வேலை பார்த்து ஜெயிக்க வச்சோம், விலை கொடுத்து ஜெயிக்க வைக்கல.
பணம் கொடுத்து விலை கொடுத்து ஜெயிக்க வைக்கணும். இப்போ பொதுவாக அவர் சொல்கிறது குற்ற எப்படி எடுத்துக்கிறீங்க சார்?
ராதாரவி இன்னைக்கு டைமிங்க்கு பேசியிருப்பார் உங்களுக்காக ஜாலிக்கு.
Vishal அப்படின்னா உங்ககிட்ட சொன்னால் என்ன சார் உங்களுக்கு டக்குன்னு தோணும்?
Vishal அப்படின்னு சொன்னாலே எனக்கு டக்குன்னு வர்ற அவர் மேலே வர்றது கோபம்தான். ஏன்னா நடிகர்கள் வந்து அவர் காலத்தில் இந்த நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கம் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அவரை மாற்றிட்டு தான் அவரை பற்றி பேசணும்னு எனக்கு ஒரு ஆசை.
மாற்றம் சீக்கிரம் வருமா சார்?
சீக்கிரமில்ல, மாற்றப்படுவார், அவர் வெளியேற்றப்படுவார்.
இல்லை, அது சங்கத்துக்கு பூட்டு போடும்போது கூட அந்த மாதிரி தான் சொன்னாங்க. Bharathi Raja sir, JK Ritheesh sir இவங்கெல்லாம் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்காங்க, அதுவும் ஏடிஎம்கேல இருக்காங்க, சிஎம்ஓ பார்க்க போகிறாங்க, இதுக்கு ஒரு முடிவு வந்துடும், திரும்பி சங்கத்தை இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் என்ன பண்ணாலும் Vishal அது ஒரு 2 நாள் 3 நாளில் ஈஸியாக உடச்சிட்டு வெளியில் வந்துடுறாரு.
என்னத்தை உடைச்சார்? அவர் வந்து பூட்டின கதவை உடைக்கல, நீங்கள் அதான் பார்க்கணும். நாங்கள் பூட்டினது டி நகர், அது கோர்ட்டு வந்து தான் திறந்து விட்டாங்க.
இவன் பூட்டாத ஒரு சங்கத்தை பூட்டை அவனாக சாவி வச்சு திறந்து கீழே போட்டு அடித்தான். அது வந்து எனக்கு காமெடியாக இருந்தது அவனை பார்க்கும்போது. நாங்கள் பூட்டினது T Nagar office. T Nagar office கோர்ட்லேருந்து ஆள் வந்து த்ரூ கோர்ட் ஆர்டர். கோர்ட் என்ன சொன்னாங்க, இவன்ட்ட இனிமேல் எந்த டாக்குமெண்ட்டும் Vishal கொடு. ஜெயித்தது நாங்கள். நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். ஐயோ எனக்கு சொல்லவே காமெடியாக இருக்குங்க அவனை பார்த்து. நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்னு திறந்து அவன் தான் சாவி வச்சு திறக்கிறான், திறந்து கீழே போட்டு அடிக்கிறான். எனக்கு நான் அண்ணன் உட்காந்து எங்களுக்கு பயங்கர சிரிப்பு, என்ன இவன் என்ன ஆச்சு இவனுக்கு அப்படின்னு சொல்லி. நாங்கள் இந்த ஆஃபீஸை வந்து கோர்ட்டில் போய் கொடுத்துருந்தோம் சாவி. அவங்க என்னென்னா டாக்குமெண்ட்டை ஃபுல்லாக எடுத்து கோர்ட்டு பொசிஷனுக்கு போயிடுச்சு. Vishal கையில் எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்கல. ஏன்னா இவன் வந்து 7.5 கோடி ஊழலுங்கிறத ப்ரூவ் ஆயிடுச்சு. ப்ரூவ் ஆனனால வச்சுட்டாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா மறுபடி இதை வந்து டிக்கெட் எல்லாம் விற்றுப்புட்டேன்னு சொல்லி கோர்ட்டில் சொன்னோன்னே இளையராஜா ஃபங்க்ஷனை நடத்தி அக்கௌண்ட்டை எங்களுக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. இவர் உங்கள்கிட்ட தான் சொன்னார் மீடியாவில், நான் இளையராஜா ஃபங்க்ஷன் நடத்தி எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்க போகிறேன், நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் மெம்பர்ஸ் எல்லாத்துக்குன்னாரு. இன்றைக்கி போய் யாராவது ஒரு ஆளுக்கு ஒரு சென்ட் இடம் வாங்குறதுக்கு அங்கே காசு இருக்கான்னு கேளுங்க. நிகழ்ச்சி நடத்துனதில் நிகழ்ச்சி நடத்துனது எனக்கு வந்து அக்கௌண்ட் படி சன் டிவி 6.5 கோடி கொடுத்தாங்க. அதை வந்து 3.5 கோடி ரூபா வந்து இளையராஜா சாருக்கு கொடுத்துட்டாரு. 3 கோடி யோக்கியன், சத்தியவான், தர்மசீலன், ரமணாட்ட கொடுத்துட்டாரு. ஏன்னா அவர் வந்து அவருடைய நண்பர், அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. ரமணாட்ட 3 கோடியாக கொடுத்துருக்காரு. எதுக்குன்னா அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ண செலவு 6.5 கோடி முடிஞ்சிச்சு. 1 கோடி ரூபா டிக்கெட் வசூல் இதில் வந்ததை அந்த பாடகர்களுக்கு ஒரு 40 லட்சம், வந்தவங்க தங்கினதுக்கு ஒரு 50 லட்சம், மிச்சம் 10 லட்சம்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு நான் 2 நாளில் கோர்ட்டில் ஒரு அக்கௌண்ட் சப்மிட் பண்ணும்போது தெரியும். நீங்கள் போய் எல்லோரும் உங்கள்கிட்ட சொன்னார்ல, ரித்தீஷ் வந்து இதை தடுக்கிறாரு. ரித்தீஷ் கேட்டால் ரித்தீஷ் மெம்பர் இல்லை. இப்போ என்னென்னா கோர்ட்டு மறுபடியும் புடதியில் அடித்து 3ஆம் தேதி பொதுக்குழு கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க. Vishal பொதுக்குழு கூட்டியாகணும், தேர்தல் அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ அன்றைக்கி தேர்தல் அனௌன்ஸ் பண்ணும்போது ரித்தீஷ் இருந்தால் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு ரித்தீஷ் மெம்பரே கிடையாதுங்கிறான். நான் மறுபடியும் கார்டே எடுத்து காமிச்சிட்டேன் நடிகர் சங்க மெம்பர், தயாரிப்பாளர் சங்க மெம்பருக்கு. இதுக்கு மேலே என்ன செய்கிறேன்னு தெரில. இப்போ பொதுக்குழுக்கு ரித்தீஷ் வரக்கூடாது உண்டான வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு தர்றான். அவன் ஒரு காமெடி பேசுங்க நீங்கள் வேறு ஏதாவது.
இல்லை, தயாரிப்பாளர் சங்கத்துக்கிட்ட பணம் வாங்கி தான் நிகழ்ச்சி நடத்தணும்ன்ட்டு இளையராஜா அவ்வளோ வறுமையில் இருக்காரா? 3.5 கோடி ஒரு இதுவாகவும் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல சார்.
இல்லை சார், ஏற்கனவே இளையராஜா சார் வந்து நடிகர் சங்கத்துக்கு 50 கோடி ரூபா அவர் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த ரைட்ஸை வந்து அவர் கிளைம் பண்ணுறார்ல, அது அவருக்கு ரைட்ஸே கிடையாது ஃபஸ்ட்டு. ஏன்னா நடிகர் சங்கத்துக்கு தயாரிப்பு அவருக்கு வந்து ஒரு படத்தில் பாட்டு மியூசிக் போடுறதுக்கு இளையராஜா சாருக்கு சம்பளம் கொடுத்துட்றோம். அதை அவர்கிட்ட மியூசிக்கை வாங்குறதுக்கு டைரக்டருக்கு சம்பளம் கொடுக்குறோம், அந்த சாங் எழுதுறதுக்கு லிரிக் ரைட்டருக்கு சம்பளம் கொடுத்துட்றோம், அதை பாடுறதுக்கு சிங்கருக்கு சம்பளம் கொடுத்துட்றோம். இது எல்லாமே கொடுக்குறது தயாரிப்பாளர் சங்கம். தயாரிப்பாளர் இந்த தயாரிப்பாளருக்கு வர வேண்டிய பணத்தை இவர் கிளைம் பண்ணுறாரு. அப்போ நாங்கள் பழைய நிர்வாகிகள் வந்து இதை இப்போ எஸ்பிபி பாடக்கூடாதுங்கிறாரு, என்னென்னமோ சொல்லி ரூல்ஸ்லாம் போட்டார். அவர் பாட்டுனார், அவருக்கு அந்த உரிமையே கிடையாது. சாங் வந்து தயாரிப்பாளருக்கு சொந்தம். ஒரு பொருள், இந்த பொருள் இருக்குது, இந்த கண்ணாடி இருக்குன்னா இந்த கண்ணாடி வாங்கின அன்றைக்கி இந்த கண்ணாடி ஏம்ட்டு மறுபடியும் கண்ணாடி கடைக்காரன் இந்த கண்ணாடிக்கு ராயல்ட்டி கேட்டால் எப்படி கொடுப்பாங்க? பணம் கொடுத்து வாங்கினதுக்கப்புறம் ஒரு பொருளுக்கு விற்ற பொருளுக்கு ராயல்ட்டி கிளைம் பண்ண முடியாது.
இது
இப்போ இந்த விதமாக தான் அவர் பண்ணும்போது பழைய நிர்வாகம் அவர்கிட்ட கேட்கும்போது 50 கோடி ரூபா நான் தர்றேன்னு சொல்லிடுறாரு. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ஒரு ரூபா கொடுக்கல. அவர் கொடுக்காத இளையராஜா சாருக்கு இப்போ வந்து 3.5 கோடி ரூபா அவருடைய 75வது ஆண்டு விழா ஃபங்க்ஷனுக்கு 3.5 கோடி ரூபா சம்பளம் கொடுத்துருக்காராம். எங்கேயுமே நடக்காத விஷயம். இப்போ இவரால் Vishalால் இளையராஜா சாரும் எல்லோரும் பேசுகிற அளவுக்கு இதாகிடுச்சு.
ஒருத்தவங்களை வேலை வாங்கி கழட்டி விட்ட மாதிரி பார்த்திபனை பண்ணிட்டாங்க.
ம்.
எல்லாமே அவர் உடன் இருந்தார், ரகுமான் சாரை பார்த்தாரு, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சார், எல்லாம் பண்ணார். ஆனால் அவர் பார்த்திபன் சார் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் பண்ணது தப்பு இல்லை, Vishal என்கிட்ட நேரடியாக பேசலை, ஒரு ஃபோன் பண்ணியும் எடுக்கலை, இந்த மாதிரி நடந்தது அப்படின்றது அவராக ஒரு வாயால் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட நான் ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு. அது எப்படி சார் இவ்வளோ தூரம் பண்ணிவிட்டு ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க?
சார் அவன் பொழப்பே அதான் சார். அவன் ஒரு இப்போ அவன் எப்படி அவன் இருக்கானே பாவம் எனக்கெல்லாம் தெரியல. ஏன்னா காலங்காலத்தில் கல்யாணம் லேட்டாக பண்ணனால அப்படி ஆள் மாறிட்டானான்னு தெரியல. அந்த காலத்தினால் அந்த பயிர் வந்து கரெக்டான நேரத்தில் அறுக்கணும், கரெக்டான நேரத்தில் பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க. அது லேட்டானனால அவருக்கு வந்து ஏதோ மாறிட்டார். என் நண்பன் வந்து நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா ஃபஸ்ட்டு 2 சங்கத்தை விட்டு அவராக போகணும். ஏற்கனவே நான் சொன்னேன், தயாரிப்பாளர் சங்கத்தை நீனா ஓடிரு, இல்லைன்னா வந்து விரட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குதுன்னு சொன்னோம். அப்படி போகாதனால தான் இப்போ வந்து விரட்டி விட்டோம். இப்போ நடிகர் சங்கத்துக்கு நான் இதே தான் சொல்கிறேன், நீனா ஓடிரு, இல்லைன்னா வர்ற தேர்தலை அனௌன்ஸ் பண்ண பார்த்துக்கலாம்.
சார், ஒரு 9 வருஷம் கழிச்சு நடிக்கிறீங்க திரும்பி சினிமாவில்.
ம்.
சரி, நீங்கள் ரியல் லைஃப்பில் ஆல்ரெடி ஒரு பொலிட்டீஷியன். ஸோ சினிமாவிலையும் பொலிட்டீஷியன் நடிக்கும்போது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது?
நான் இந்த படத்தில் நடிக்கவே இல்லை சார். நீங்கள் படத்தை பாருங்களேன், ஒரு ரித்தீஸாக வந்திருப்பேன். இந்த கேரக்டர் ரித்தீஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி தான் இந்த படமே தவிர இந்த படத்தில் நானோ நாஞ்சில் சம்பத் சாரோ நடிக்கலை. ஏன்னா நான் மக்களை ஏற்கனவே நடித்து கொண்டிருக்கேன் பல படங்களில். இதுக்கு மேலேயும் நான் நடிக்கணுங்கன்னா எனக்கு அதில் இஷ்டம் இல்லை.
இல்லை, ஆக்சுவலாக இப்போ எல்கேஜி ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நிறையா கொஷின் கமெண்டில் வர்ற இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரித்தீஷ் சார் திரும்பி நடிக்கலாமே, ரொம்ப நல்லா இருக்காரு, நடிக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் மறுபடியும் எப்போ ஹீரோவாக நடிக்க போகிறீங்க?
என் மக்களுக்கு நான் கொடுத்த தண்டனை போதும். இனிமேயும் நீங்கள் படத்தை பார்த்துட்டு அப்படி வேலை நான் இனிமேல் செய்யவே மாட்டேன்.
நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணி நீங்களே நடிக்கலாம்.
இந்த தண்டனை நான் கொடுக்கவே மாட்டேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்னை என்ன உசுப்பேத்தினாலும் அந்த தண்டனை உங்களுக்கு கிடையாது.
வச்சுக்கலாமா?
சார்.
ரொம்ப நன்றி சார்.
Thank you.